எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களை ஊக்கப்படுத்தி கிரகங்களுடைய அனுகூலங்களை பற்றி எடுத்துரைத்து அதே சமயத்துல சில பிரச்சனைகளுக்குள் சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதிலிருந்து எப்படி தவிர்த்துக் கொள்வது என்பதை பற்றியும் இந்த பதிவு. அற்புதமான கிரக நிலைகள் வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய ஏழரை சனி முடிந்து அந்த போகிற போக்கில ஏழரை தரக்கூடிய ஏற்றத்தை நீங்கள் காண வேண்டும் என்பதற்காக கிரகங்கள் தரக்கூடிய அந்த செக்மேட் விளையாட்டு போன்ற அமைப்பு என்பதெல்லாம் ஏற்படும். அப்படி ஒரு நிலை இது எந்த கிரகங்கள் எப்படி தருகின்றது என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, ஏற்கனவே ஒரு பதிவிலே ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய தேவதை அகிர்புதன்யா ஆழமான அடித்தளத்தை நீங்கள் இப்போது போடும்போது நல்ல விஷயத்திற்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை தரும் என்று சொன்னேன். அதற்கான மேலும் ஒரு அருமையான நேரம் ராகு அகிர்புதன்யா ஆளக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே மூன்றாம் இடத்து ராகு என்பது மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் உங்களுக்கு தரும். டிசையர், ஆசை, அது பேராசையாக இருந்தாலும் கூட அதை அச்சீவ், அடையக்கூடிய ரோபனம், அதாவது அதற்கான ஆடை அணிகலன்களை எல்லாம் தேவையான வஸ்திரங்களை எல்லாம் உங்களுக்கு தந்துவிடும். அப்படி ஒரு அற்புத நிலையில இருக்கக்கூடிய ராகு அதே சம காலகட்டத்தில் சூரியன் ஆவணி சூரியனாக அஷ்டம நிலைக்கு வந்து கஷ்டங்களை தவிர்க்கிறார். அஷ்டமாதிபதி கஷ்டம் தருவார் என்று பலர் சொல்லி மதி மயங்கி இருக்கக்கூடிய நிலை பலர் கண்டேன். ஆனால் அஷ்டமாதிபதி சூரியன் தரக்கூடிய அற்புதங்கள் என்று நான் பல பதிவுகளை தந்திருக்கின்றேன். அஷ்டமத்திற்கு அதிபதி எட்டாம் இடத்திற்கான அதிபதி எட்டாம் இடத்திலே வரும்போது உங்களுக்கு அது சார்ந்த ஒரு தெம்பையும் தெனாவட்டையும் தருவான். அது என்ன தெம்பு, அது என்ன தெனாவட்டு? ஈகோ இருக்குமா என்றால், ஒரு ஈகோ, இதை நாம் செய்தே ஆக வேண்டும் என்ற அந்த விடாப்பிடியான எண்ணம் வரும்போது வெற்றிக்கான வழிகளை துவக்கிவிடக்கூடிய அற்புத அமைப்பு. இந்த நேரத்துல பணம் எப்படி சம்பாதிக்க வேண்டும், நல்ல புகழ் எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று மறைபொருளை தேடும் போது, ஏனென்றால் அந்த நிம்மதி, அந்த தூக்கம், அந்த உறக்கம், அந்த உடல் நலம் இவையெல்லாம் மறைந்திருந்தது. அந்த மறைவு ஸ்தானத்திற்கு உயிர் உடலிலே தங்க வேண்டும் என்றால் உடல் நலமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று அப்படி ஒரு தொடர்பு. ஆத்மா உள்ளே இருந்தால்தான் அற்புதம், இல்லை என்றால் அற்பம். அந்த அற்புதம் தரக்கூடிய ஆத்மகாரகன் ஆட்சி பெறக்கூடியது வருடத்திற்கு இந்த 30-31 நாட்கள் ஆவணி சூரியனாக வருவான். அப்போதெல்லாம் மகரம் மா மன்னர்களாக மாறிவிடுவீர்கள் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள்.
ஆவணி மாதம் ஆகாது என்று ஒதுங்கி இருந்தால் நிச்சயம் அது ஆகாது. ஆவணி மாதத்திலே சூரியன் ஆட்சி பெறும் போது, அதுவும் இந்த வருடம் இருக்கிறது அல்லவா, இந்த வருடத்தை விட்டால் மேலும் ஒரு 30 ஆண்டு காலம் நீங்கள் காத்துத்தான் கிடக்க வேண்டும். நல்ல விஷயங்களை பற்றி கொள்வதற்கு, உயர்ந்த நிலைகளை அடைவதற்கு காரணம் என்ன? ராகு மூன்றாம் இடத்திலே, மீண்டும் ராகு மூன்றாம் இடத்திலும் சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திலும், இரண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்திலே ஆட்சி. சனி பகவான் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிக உச்சபட்ச நற்பலனோ துர்பலனோ தருவார். எப்படி கெடுபலனை தந்து விடுவார்? வரக்கூடிய பிறவியிலே, அதாவது பிறப்பு எடுக்கும் போதே கர்ம வினை என்பது இருந்தால்தான் அதற்கான ஏதேனும் ஒரு தண்டனையை தருவார். அது நாம் இந்த ஜென்மத்திலே ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பிராரப்தம் என்பது இப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கர்மா என்பது நல்ல வினைகளாக இருந்தால், தெய்வத்தை நோக்கிய சிந்தனையோடு இருந்தால், சிவ வழிபாடோ அல்லது உங்களுக்கு ஏற்ற உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த வழிபாடு. தெய்வம் பல ரூபமாக சொன்னாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு உயரிய பொருள், பரம்பொருள். அந்த பரம்பொருளின் வழிபாட்டிலே நீங்கள் இருக்கும் போது, ஒரு உயரிய பொருளை கருதும் போது, அந்த உயரிய பொருள் உங்களுடைய வாழ்க்கைக்கு எது சந்தோஷத்தை தருகிறதோ, எது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வீட்டை, நிம்மதியான ஒரு உறக்கத்தை தருகிறதோ, அதை பெற இப்போது முயற்சி செய்யுங்கள். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க நினைத்தால் ஆகுமா என்று கேட்பார்கள். இப்போது பறப்பதை பிடிக்க நினைத்தாலும் கூட அது கைகூடக்கூடிய அப்படி ஒரு அமைப்பு. இந்த ஆவணி சூரியனாக அந்த சூரியன் அங்கு இருக்கும் போது, அதே சமயத்துல எதிர்க்கும் ஆசை, ஆசை டிசையர் என்பது வேண்டும். ராகு மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான ஆசையை, பேராசையை தரக்கூடிய அந்த மூன்றாம் நிலையில அடித்தளம் அற்புதமாய் அமைத்துக் கொள்வதற்கான அற்புத உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ராகுவினுடைய பயணம் இருக்கும்போது, வெகு விரைவிலே இந்த ஆகஸ்ட் மாத கடைசியில் கேதுவோடு இணையக்கூடிய சுக்கிரன், இந்த கேதுவோடு சுக்கிரன் இணையும் போது சாத்வீக எண்ணங்களுக்கு மிகப்பெரிய உயரம் கிடைக்கும். இப்படி கூட நீங்கள் மனதிலே நினைத்துக் கொள்ளலாம். 1 கோடி கிடைத்தால் அதில் சில லட்சங்களை நான் ஒரு நல்ல நன்கொடைக்காக என்னுடைய திருக்கரங்களாலேயே நான் சிலருக்கு நன்மை செய்வேன் என்று வேண்டும் போது, அந்த சாத்வீக எண்ணங்களுக்கு கேதுவின் மீது இருக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம் என்ன? குருவினுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. மண்ணால அற்புதம் செவ்வாயோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த குரு 5ஆம் இடம் புண்ணியம், பூர்வ புண்ணியம். எப்படி உங்களுடைய பிறவி பூர்வ கர்மாவை அடிப்படையில இருந்தாலும் கூட, ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாவ வினைகளை எல்லாம் வேறறுத்து புண்ணியத்தை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு கிரக நிலைகளாக இவை அமைகின்றன. இது கிரகங்கள் தரக்கூடிய அற்புதம்.
ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீர்கள், 8 எட்டா மனித வாழ்க்கையை பிரித்துக்கொள் என்று. இந்த 8 எட்டாய் மனித வாழ்க்கையை பிரித்து கொள்ளக்கூடிய அந்த அற்புதம் இப்போது அந்த ரிஷபராசி மனையிலே இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அது என்ன, அந்த 8இன் அதிசயம் அந்த ரிஷப ராசிக்குள்ளே இப்போது போய் ஒளிந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. ரிஷப ராசிக்குள் மகரத்திற்கு 5ஆம் இடம். ஆகையினால் ரிஷபத்தின் மூலமாக நற்பலன்களை பெற முடியும். 5ஆம் இடத்தினுடைய தாக்கம் எங்கு இருக்கும்? உங்களுடைய லாபத்தின் மீது இருக்கும். ஆகையினாலே அந்த ரிஷபத்தை துணை கொண்டால் விருச்சிகமும் உங்களுக்கு உதவிகள் செய்து ஒரு மாமன்னனாய் உங்களை மாற்றிவிடக்கூடிய அற்புதத்தை தரும். சாதாரண மன்னன் அல்ல, எப்படிப்பட்ட மன்னன்? பிரச்சனைகளே இல்லாத மக்களை மட்டும் நல்ல செல்வச் செழிப்போடு காத்து உயர்த்தக்கூடிய, இப்போது சொல்ல வேண்டும் என்றால் இந்த அமெரிக்கா தன்னுடைய மக்களை காத்து கொள்ளும், அதே சமயத்தில் தன்னுடைய மக்கள் மீது ஒரு கீறலும் விழாமல் பார்த்து கொள்ளும். அப்படி ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய கிரக நிலைகள் நான் இந்த பதிவை தரும்போது செவ்வாயோடு குரு இணைந்து மேலும் ஒருவனோடு அங்கு இருக்கிறது. இந்த அற்புதங்களை எல்லாம் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளின் இந்த இடையிலே சூரியனுடைய பெயர்ச்சி ஆவணி சூரியனாக 16 ஆகஸ்டிலே துவங்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆவணி சூரியனாக சூரியன் ஆத்மகாரகன் அங்கேயே இருப்பார். இந்த ஆத்மகாரகன் சூரியன் அங்கு இருக்கும் போது சுக்கிரன் இதே காலகட்டத்தில உங்களுடைய நிலைகளுக்கு 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பெற்று கேதுவோடு இணைந்து, இந்த கேதுவோடு சுக்கிரன் இணைந்தால் சில சமயத்துல கவனம் எங்கு வேண்டும். அதனால்தான் மோகத்தி எச்சரிக்கை, சிக்காதீர் சுக்கிரன் போகவலை என்று உங்களுக்கு இந்த பதிவிலே தம்ப்நெயில் தந்திருக்கின்றேன். அந்த போக வலை, மோகத்தி போக வலை என்று ஆசை பேராசை தேவைதான். அது எந்த ஒரு பொருளின் மீதும் காமமாக மாறும்போது அதை கவர்ந்தே ஆக வேண்டும் என்ற அந்த எத்திக்ஸை தாண்டி, தர்மத்தை தாண்டிய ஒரு செயல் வந்துவிடும். அதை தவிர்க்கும் போது வெற்றி என்பது இருக்கும். ஒரு மோகம், வாகனம், கார் வாங்க வேண்டும் என்று இருக்கிறது, தவறே இல்லை. ஆனால் அதை அனுபவிக்க வேண்டும், போகம் தவறே இல்லை. ஆனால் இதை தாண்டி எப்படியாவது என்ற அந்த வார்த்தை வந்துவிடக்கூடாது. எப்படியாவது உழைத்து முன்னேறு என்று அதிலே இருக்கலாம். ஆனால் எப்படியாவது களவும் அங்கு வரும். ஆகையினால் களவு வந்தால் மற்ற ஒன்றொன்றாய் வந்துவிடும், காமம் வந்தால் பிரச்சனைகள் ஒன்றொன்றாய் வரும். ஆகையினால்தான் இந்த பதிவிலே உங்களுக்கு வெற்றிக்கான நேரத்திலே ஆசைப்படுங்கள், பேராசை கூட படுங்கள். ஆனால் அந்த போகம், அதுவும் ஆசை, போகம் போகம் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் மோகத்தீயில் காம வலைக்குள் சிக்காதீர்கள். எந்த ஒரு பொருளின் மீதும் அதிகப்படியான நாட்டம் வைத்து எப்படியாவது அடைய வேண்டும் என்று சட்டத்திற்கு புறம்பாக செயல்படாமல், மூன்றாம் இடத்து ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது சூரியன் இதே சமயத்திலே கேதுவினுடைய நட்சத்திரத்திலே முதலிலே பிரவேசம் செய்வார். கேதுவோடு சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய காலமும் மிக விரைவிலேயே சில நாட்களிலேயே இந்த ஆகஸ்ட் கடைசியிலே வருகிறது. ஆகையினால் இது நடந்தே தீரும். ஒரு ஆசை ஏற்படும், அந்த ஆசை போகமாக மாற வேண்டும் என்ற எண்ணம் வரும், அதிலே ஒரு மோகம் வரும், தவறில்லை. ஆனால் அது வாழ்க்கையை கட்டமைப்பதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு, நினைத்த வீடை வாங்குவதற்கு, நினைத்த பொருளை வாங்குவதற்கு, நினைத்த பணத்தை சம்பாதிப்பதற்கு, இவையெல்லாம் தடைகளை உடைத்தெறிந்து தரக்கூடிய கிரகநிலைகள் இருக்கிறது. தொல்லைகள் அகன்று எல்லைகள் தானாக விரிவடையும். இந்த எல்லைகள் விரிவடையும் போது உங்களுடைய எல்லைகளை நீங்கள் நிர்ணயித்து செயல்பட வேண்டும். மோகவலை என்று சொல்லும் போது பெரும்பாலும் ஆண் பெண் என்ற உறவுக்குள் சிலர் வந்து விடுவீர்கள். அதிலே சிக்கலிலே சிக்கினீர்கள் என்றாலும் கூட அது இப்போது உங்களுக்கு இனிமையாய்த்தான் இருக்கும். வரக்கூடிய ஒரு 30 ஆண்டு காலத்திலே அஷ்டமச்சனி காலமோ வரக்கூடிய விரைவிலே ஏதேனும் ஒரு அர்த்தாஷ்டமமோ என்றால் அப்போது சிக்கலை தரும். ஆகையினால் பெரியவர்களுடைய அட்வைஸ், அந்த அறிவுரையை கேளுங்கள். உங்களுடைய செயல் எதுவானாலும் உங்களுடைய நன்மையை கருதக்கூடிய தாய் தந்தை, உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள், உங்களுடைய பெரியவர்கள், இவர்களோடு கலந்து ஆலோசியுங்கள். சட்டத்திற்கு புறம்பாக பரிகாரம் என்ன? சட்டத்திற்கு புறம்பாக செய்யாதீர்கள். மோகம் போகம் இரண்டிற்கும் ஆசைப்படலாம். ஆனால் அதை எல்லையை கடந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வரத்தை, இந்த காலகட்டத்தினுடைய அற்புதத்தை தவறாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை வேண்டும். அதிகப்படியான ஒரு உழைப்பும் கூட உடல் நலத்தை கெடுக்கும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். அடுத்த பதிவிலே மேலும் ஒரு அற்புத கருத்தோடு உங்களை அணுகுகின்றேன். நன்றி.